ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சாம்பார் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். சாம்பாருக்கு நான் ஒரு டம்ளர், சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் துவரம் பருப்பை வேக வைக்க போகிறேன். ஒரு டம்ளர் துவரம் பருப்பை நல்லா கழுவிக்கலாம். நம்ம கழுவிட்டு வந்துட்டோம். கழுவிட்டு இதுக்கு ஒரு டம்ளர் போட்டிருக்கோம். நம்ம 2 டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். நான் 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன் வேகிறதுக்கு, பருப்பு வேகிறதுக்கு. இதில் மஞ்சப்பொடி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சப்பொடி ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். மஞ்சப்பொடி, எண்ணெய், பருப்பு, தண்ணி இதை நம்ம இப்போ வேக வச்சுக்கலாம். அது வேகிறதுக்குள்ளே இந்த பக்கம் நம்ம சாம்பாருக்கு தாளிச்சு விட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்த பருப்பு போட்டு தாளிக்கிறதுக்கு கடுகு உளுந்த பருப்பு, சீரகம் போட்டு தாளிச்சுக்கலாம்.
கடுகு உளுந்த பருப்பு சீரகம் போட்டு தாளிச்சிட்டோம். இப்போ நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்குறப்பயே 2 பச்சை மிளகாயை ரெண்டாக கீறி போட்டுக்கலாம். அடுத்து 2 தக்காளி கட் பண்ணி போட்டுக்கலாம். தக்காளி போட்டுட்டோம். இன்னைக்கு முருங்கைக்காய் சாம்பார் தான் வைக்க போகிறோம். அடுத்து முருங்கைக்காய் போட்டுக்கலாம். முருங்கைக்காய் போட்டுட்டு பொடி போட்டுக்கலாம். குழம்பு மசால் பொடி 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். சாம்பார் பொடி 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இதை லேசாக மசால் வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம்.
இப்போ பருப்புக்கு விசில் வர ஆரம்பிச்சிருச்சு. இதை வதக்கிட்டு நம்ம தண்ணி ஊற்றி இப்போ வேக விட்டுக்கலாம். தண்ணி ஊற்றிட்டோம். இப்போ உப்பு போட்டுக்கலாம். நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். முருங்காயில் உப்பு சேரணுன்றதுக்காக உப்பு போடுறோம். இப்போ காய் வேகட்டும். வேகிற வரைக்கும் நம்ம அதை மூடி வச்சிடலாம். இப்போ காய் வெந்த பிறகு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லி மேலாப்பில் போட்டு விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பிலை கொத்தமல்லியோடைய சாறு அந்த சாம்பாரில் நல்லா இறங்கிடும். இப்போ சாம்பார் நல்லா வேகட்டும். அதில் உள்ள காயெல்லாம் நல்லா வேகட்டும். இப்போ சாம்பாரில் காய் வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ புளி ஊற போட்டிருக்கோம். இந்த அளவு தான் புளி ஊற போட்டிருக்கோம். அதை வந்து புளி தண்ணியை ஊற்றி கொதிக்க விடலாம். இப்போ புளி தண்ணி ஊற்றிட்டோம், கொதிக்கட்டும்.
இப்போ புளி தண்ணி கொதிச்சிருச்சு. நம்ம பருப்பை அதில் ஊற்றிக்கலாம். இப்போ பருப்பை ஊற்றிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பருப்பு ஒரு 5 நிமிஷம் அதுலேயே எல்லாம் பருப்பு மசாலாலாம் சேரட்டும். உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம், கொஞ்சம் தேவைப்படுது உப்பு, கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு போட்டாச்சு. இப்போ சாம்பார் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு மாங்காய் பிடிச்சா மாங்காய் போட்டுக்கலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். புளிப்பில்லாத மாங்காயாக போட்டுக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இந்த லேசான சூட்லேயே மாங்காய் வெந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சாம்பாருக்கு நம்ம ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துக்கலாம்.
சாம்பார் வந்து ஆல்மோஸ்ட் ஆயிடுச்சு. மாங்காய் மட்டும் லேசாக வேகணும், அது வேகட்டும். இப்போ சாம்பாரில் மாங்காய் வெந்துருச்சு. இப்போ அதை டேஸ்ட் பார்த்தா உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சாம்பார் வந்து நல்லா இருக்குது. இப்போ இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு, நல்லா வாசனையாக இருக்கும் சாம்பார். இப்போ அடுப்பில் ஒரு சின்ன தாளிப்பு கரண்டியை வச்சுக்கிறோம். வச்சுக்கிட்டு இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு பெருங்காயம் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். பெருங்காயம் 1/4 டீஸ்பூன் போட்டாச்சு. பெருங்காயம் பொரிஞ்ச உடனே அப்படியே நம்ம அதை சாம்பாரில் ஊற்றிடலாம். சாம்பாரில் ஊற்றிட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். சாம்பாரில் ஊற்றிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை சாதம், தோசை எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்டுக்கலாம், ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். இதை இப்போ மூடி வச்சுருவோம். அவ்வளோதான், நம்ம சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.